நேத்தி நான் கேட்டிருந்தேன், கல்யாண சீர்வரிசையில் இது ஒரு முக்கியமான ஒரு ஸ்வீட் ஐட்டம், அது என்ன அப்படின்றத கேட்டிருந்தோம். பொண்ணு வீட்டிலேருந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு சீர் ஐட்டமை நம்ம சில சாமான்கள் எல்லாமே கொடுத்து விடுவோம். அதில் என்னென்ன போட்டு கொடுப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில ஐட்டம் இருக்கும், அது தனியாக வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்தையுமே நம்ம அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சுருக்காங்க. இப்போ நான் சாப்பிட்டுட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றே நிறைய பேர் ஆன்சர் பண்ணியிருந்தீங்க, அக்கரை புளிப்பு. இந்த அக்கரை புளிப்பு வந்து அரிசி மாவு, தேங்காய் பால் இதில் தான் செய்வாங்க. இது கொஞ்சம் எலுமிச்சை பழம் சேர்க்கறதுனால கொஞ்சம் புளிப்பு சுவையோட சுவையாக இருக்கும். ஆனால் இதோட ஒரிஜினல் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாங்கல்ய கூழ் அப்படின்றத சொல்லுவாங்க. நம்ம தான் இதை வந்து அக்கறை புளிப்புன்னு சொல்லிட்டு இருக்கோம். இதே கம்மா மார்ட்ட கேளுங்க, உங்கள் வீட்டில் உள்ள வயசானவங்கள்ட்ட கேட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதோட பேர் வந்து மாங்கல்ய கூழ் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி மாப்பிள்ளை வீட்டுக்கு முத நாள் மாங்கல்ய கூழ் கொடுத்துட்டீங்களா அப்படின்னு தான் எங்கள் கம்மாலாம் கேட்குறாங்க. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி சொல்கிறாங்களா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த சீர் என்னன்னு பார்க்கலாம்.